DANTV நேயர்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். மீண்டும் ஒரு கதைவழி அறமொழியின் ஊடாக உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகின்றேன். இன்று காலநிலை சீரற்ற இந்த வேளையிலே ஒரு ஆலமரமும் குருவியும் என்ற ஒரு கதையை உங்கள் முன் பகிர்ந்து கொள்ளலாம் நினைக்கின்றேன். அடமழை பெய்கின்றது. குருவி முட்டையிட்டு குஞ்சு பொரிப்பதற்கு இடமில்லாமல் அலைந்து திரிகின்றது. சரியான மழை, காற்று, புயல், அதனால் என்ன செய்வதென்றே தெரியவில்லை. அது பறந்து செல்கின்றது. பறந்து சென்ற போது ஒரு ஆலமரத்தை காண்கின்றது. இரண்டு ஆலமரங்கள் ஒரு ஆற்றங்கரையிலே இரண்டு ஆலமரங்கள் காணப்படுகின்றன. ஆகவே இந்த குருவி போய் ஒரு ஆலமரத்திடம் கேட்கிறது, நான் குஞ்சு பொரித்து அந்த குஞ்சுகளை வளர்க்க மட்டும் ஒரு ரெண்டு மாதங்கள் இதிலே தங்குவதற்கு இடம் தருவாயா என்று கேட்கின்றது. ஆகவே இந்த ஆலமரம் சொல்கின்றது, இல்லை இல்லை, இங்கே எனக்கு தங்குவதற்கு இடம் தருவதற்கு என்னால் முடியாது, நீ வேறொரு மரத்தை பார்த்து கொள் என்று சொல்கின்றது. ஆகவே இந்த குருவி நினைக்கின்ற இந்த பெரிய இந்த மரம், விசாலமான இந்த மரத்தை வைத்துக்கொண்டு அதில் ஒரு கொப்பிலே கூட கூடு கட்டி வாழ்வதற்கு எனக்கு இந்த ஆலமரம் இடம் தருவதில்லையே என்று மன வருத்தம் அடைந்து கொண்டு அடுத்த ஆலமரத்தை நோக்கி பறக்கின்றது. ஆகவே அங்கு போய் இதையே கேட்கின்றது, எனக்கு ஒரு ரெண்டு மாதம் தாருங்கள், நான் என்னுடைய குஞ்சுகளை இந்த முட்டையிட்டு குஞ்சு பொரித்து நான் பறந்து சென்று விடுவேன், ஒரு ரெண்டு மாதம் நாங்கள் இங்கு வாழ்வதற்கு இடம் தாருங்கள் என்று கேட்கின்றது. ஆகவே அந்த ஆலமரம் ஓம் என்று சொல்கின்றது. பெரிய விழுதுகளை பரப்பி தாங்கி இருக்கின்ற அந்த ஆலமரம் ஓம் என்று சொல்லி சொல்லி அங்கே அந்த குருவிக்கு புகலிடம் கொடுக்கின்றது. அன்று இரவு பெய்த அந்த காற்று மழை, அந்த மழை அந்த மழையுடன் அடித்து அடித்து கொண்டு செல்கின்றது அந்த முதலாவது ஆலமரம். அதை பார்த்த அந்த குருவி நினைக்கின்றது, எனக்கு இடந்தர மாட்டோம் என்று சொல்லி செய்த இந்த ஆலமரத்துக்கு இது தேவைதான் என்று அதை பார்த்து சொல்கின்றது. ஆனால் இந்த ஆலமரம் நினைக்கின்றது, எனது நிலைமை எனக்கு தெரியும் அன்பான குருவியே, நீ உனக்கு நான் இடம் தரவில்லை என்று சொல்லி நீ வருத்தப்பட்டிருப்பாய். ஆனால் நான் உனக்கு இடம் தந்திருந்தால் என்னுடைய இந்த நீயும் உனது குஞ்சுகளும் இந்த வெள்ளத்தில் அடித்து செல்லப்பட்டிருப்பீர்கள். எனக்கு என்னுடைய நிலைமை தெரியும், இன்னும் கொஞ்ச நாள் தான் என்ன என்னால் தாக்கு பிடிக்க தெ முடியும் என்று தெரிந்தபடியால் தான் நான் உனக்கு இடம் தரவில்லை. நீ உனது பறவைகள் உனது குஞ்சுகளுடன் சந்தோஷமாக நிம்மதியாக வாழ் என்று சொல்லி அவர்களை வாழ்த்தி கொண்டு அந்த ஆலமரம் அந்த நீருடன் அடித்து செல்லப்பட்டது. பாருங்கள் அன்பானவர்களே, இந்த ஆலமரத்தினுடைய அந்த எண்ணத்தையும் அந்த குருவியினுடைய எண்ணத்தையும் பாருங்கள். அந்த ஆலமரம் தான் அடித்து செல்லப்பட்டு விடுவேன், நான் என்னுடைய என்னால் கன நாளைக்கு தாக்கு பிடிக்க முடியாது, கடம் கடும் மழை பெய்தால் நான் அடித்து செல்லப்பட்டு விடுவேன் என்பதை உணர்ந்து அது அந்த குருவிக்கு புகலிடம் கொடுக்காவிட்டாலும் கூட அந்த தான் அடித்து செல்லப்படும் போது அந்த குருவியை வாழ்த்தி செல்கின்றது. ஆனால் அந்த குருவியோ தனக்கு இடம் தராத இந்த ஆலமரத்துக்கு இது வேணும் என்று சொல்கின்றது. அதுபோல்தான் நம்மில் பல பேர்களும் எங்களுடைய எங்கள் மத்தியிலே பல பேர் நாங்கள் இருக்கின்றோம். நாங்கள் எதற்கையும் நாங்கள் நேரான மனப்பாங்குடன் நாங்கள் சிந்தித்தோமானால் எங்களுக்கிடையே இந்த பிரச்சனைகள், துன்பங்கள், கவலைகள் ஒன்று இல்லாமல் போய்விடும். ஆகவே நாங்கள் எல்லாவற்றையும் நேர் மனப்பாங்குடன் சிந்திப்போம், நாங்கள் நேர்த்தியாக வாழ்வோம் என்று கூறி அருமையான இந்த வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.